வணக்கம். சுவிஸில் இடம்பெற்ற சம்பவம். கிட்டத்தட்ட 5000 பிராங்களை வந்து சுவிஸ் தமிழ் அங்கிள் ஒரு ஆள் வந்து இழந்திருக்கிறார். எப்படி இழந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு மிகப்பெரிய அளவில் நடத்தப்பட்ட ஒரு மோசடி. ஆனால் என்ன, தனிநபர்களை இலக்கு வைத்து தான் வந்து தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. பல சுவிஸ் தமிழர்கள் வந்து அதில் பாதிக்கப்பட்டு, அதாவது தங்களுடைய பணத்தை வந்து பறி கொடுத்திருக்கிறார்கள். இது சுவிஸ் மட்டுமில்லை, பிரான்ஸ், யூகேன்னு சொல்லி அந்த ஐரோப்பாவிலுடைய பல தமிழர்களை வந்து இலக்கு வைத்து, தனிப்பட்ட ரீதியில இலக்கு வைத்து வந்து தாக்கப்பட்டு பணங்கள் வந்து பறிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதில் பாதிக்கப்பட்டவர்களை பலர் வந்து வெளியில சொல்லாத நிலையில சிலர் மட்டும்தான் வந்து இந்த தகவலை வந்து வெளியில கசித்திருக்கிறார்கள். சரி, இதில் எப்படி இந்த நடந்தது அப்படின்னு, அதாவது இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது, எப்படி எல்லாம் காசு போயிருக்கிறது, எந்தெந்த விதத்துல போயிருக்கிறன்றதை இந்த வீடியோல முழுமையாக பார்த்துக்கொள்ளலாம். இங்க இந்த சம்பவத்தின்படி வந்து சுவிஸ்ல வந்து 5000 பிராங்க் சுவிஸ் தமிழ் அங்கிள் ஒரு ஆள் வந்து 5000 பிராங்க் வந்து முதல் தரம் கொடுத்து ஏமாந்திருக்கிறார். அதுக்கு பிறகும் தொடர்ச்சியாக வந்து அவரிடம் வந்து அந்த பணம் வந்து, அதாவது என்ன, இன்னும் அவரிடம் அடிக்கிறதுக்கு வந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தான் அவர் அலர்ட் ஆகி அதிலிருந்து தப்பி இருக்கிறார். அதை விட முக்கியம், அதை வந்து அவர் வெளியில சொல்லியும் இருக்கிறார். அதாவது வெளியில சொன்னதால தான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறார். நாங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வந்து இதுல சொல்றோம். முதல் விஷயம் அவருக்கு எப்படி நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், சமூக வலைத்தளங்கள் ஊடாகத்தான் வந்து இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஃபேஸ்புக் வந்து அவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்திருக்கிறது. அப்ப அவர் போயிட்டு பார்த்தான்னு சொன்னா, அவர் ஒரு தமிழ் பெண், அவர் வந்து கனடா அல்லது யூஎஸ்ல இருக்கிற அப்படின்ற மாதிரி அவர் காட்டியிருக்குது. அவர் அந்த ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறார். அந்த பிள்ளை வந்து அவரோட நல்ல மாதிரி சகஜமாக கதைச்சிருக்கிறது. சட் பண்ணியிருக்கணும், ஃபோன் பண்ணி எல்லாம் கதைச்சிருக்கணும். தமிழில் தான் வந்து கதைச்சிருக்கிறாங்க. ஆனால் என்ன, பொம்பளை பிள்ளை தமிழில் கதைச்சிருக்குது. இவரோட கதைக்கிறது நாளாந்தம் மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் வந்து சொல்லியிருக்கிறார், அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா இவருக்கு, நாங்கள் இன்னொரு வீடு வாங்கிட்டோம், இன்னைக்கு பால் காய்ச்ச போகிறோம் அப்படின்ற மாதிரி. அதாவது என்ன, நாளாந்தம் என்ன செய்கிறன்றெல்லாம் வந்து கதைக்கிற அளவுக்கு போயிட்டுது. அதை விட தனிப்பட்ட வேறு விதங்கள்லாம் இருந்திருக்கலாம், இல்லாமல் போயிருக்கலாம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் என்ன, இங்கே என்ன நடந்தன்றதை மட்டும் சொல்கிறோம். அது எங்களுக்கு தேவையானதுல என்ன நடக்கணும், நாங்கள் எதை ஒரு ஆளில் பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதன்படி நாங்கள் இதை வந்து சொல்லிக்கொள்கிறோம். அந்த வகையில தான் வந்து அவ சொல்லியிருக்கிறா, இந்த மாதிரி நாங்கள் இன்னொரு வீடு ஒன்று வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வீடு எப்படி வாங்கினது அப்படின்னு வரைக்கும் தான் அவங்க வந்து அந்த அதை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நாங்கள் கிரிப்டோ அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் இருந்தாங்க, அதில் காசு இவ்வளோ காசு தான் போட்டுனாங்க, இவ்வளோ காசு மாதம் லாபம் வந்தது, அந்த அதை வச்சு கொண்டு தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, கொஞ்சம் கொஞ்சமானு சொல்லல, அது ஒரு குறுகிய காலத்தில் சேர்த்துட்டோம்னு சொல்லிக்கணும். சேர்த்து இதை வாங்கினான்னு சொல்லிக்க அவர் அதை முதல் தரம் என்ன அவருடைய மனதில் வந்து அது பதிய வருது அப்படின்னு சொல்லினா, இப்படி ஒன்று இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் காசு கிட்டலாம்னு சொல்லி. அப்போ இது என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், அவரை பற்றி ஒரு தகவல் எடுக்கப்பட்டிருக்குது. இவரோட காசு புழங்குதா இல்லையா, ஓகே புழங்குதா, புழங்குன்னு சொல்லி சொன்னால் என்னத்தை செய்யணும். அப்போ அதை வச்சு கொண்டு சொன்னால் அவரும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால், அவரோட வழக்கத்தில் 5000 ஃப்ராங்கை வந்து கொடுத்துருக்கிறார். அவர் கொடுத்தவன என்ன சொன்னால் அதை வச்சு கொண்டு செய்ய சொல்லி. அப்போ அதை செஞ்சு கொண்டு போய்க்க அடுத்த கட்டமாக வந்து அதுக்குரிய அந்த லாபம் கொடுக்கறதுக்கு முன்னமே இன்னும் ஒரு அதாவது உங்கள்ட்ட நீங்கள் கொடுத்த 5000க்கு இவ்வளோ காசு எக்கச்சக்கமாக வந்திருக்குது, ஆனால் இதை கொடுக்க இன்னும் ஒரு 5000 ஃப்ராங்க் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க அவர் அதை வந்து கொடுக்கல. அங்கே கேள்வியை வலிக்கிட்டு தான் டக்குன்னு வந்து அவர் பிளாக் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது என்ன, அவருடைய சமூக வலைத்தளத்தை பிளாக் பண்ணப்பட்டு போயிருப்போம். அதாவது அவர் அதுக்கு பிறகு அங்கே தொடர்பு கொள்ள இயலாது அப்படின்ற அளவுக்கு வந்திருக்கிறார்.
அந்த போன காசு போனதான். சரியா? இதுதான் நடந்தது. இப்போ இங்கே நாங்கள் என்ன விடங்களை வந்து பார்த்துக்கொள்ளலாம்னு சொல்லி சொன்னால், எங்கண்டாக்களுக்கு இருக்கிற அடிப்படை பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், குறுகிய காலத்தில் காசை உழைக்கணும் அப்படின்றது. அப்போ அந்த உண்மையை சொன்னால் நான் ஊர்ல இருந்துட்டு ஐரோப்பாவுக்கு வந்தது காரணமாக தான், வேறு எதுவும் இல்லை. போகிறது எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வேறு சில பேருக்கு மட்டும்தான் பொருந்துமே ஒழிய இங்கே எல்லாருக்கும் பொருந்தாது. மிச்சம் எல்லாருமே பாதுகாப்பாக இலங்கையில் போய் இலங்கை அரசாங்கத்தின் எம்பசிகளால், இலங்கை அரசாங்க ஏர்போர்ட்டுகளால் வந்து எல்லாருமே வந்தோம். சரியா? அதை வச்சுக்கொள்வோம். இங்கே காசு உழைக்கிறன்ற அடிப்படை இது இருக்குது. ஆனால் என்ன, அதில் தார்மீக பொறுப்பும் இருக்கணும், கடமையும் இருக்கணும், அதை விட என்ன மிக கவனமும் இருக்கணும், எங்களை சுற்றி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அது அதுங்களுக்கு தெரியாம போய்க்கு தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உரிய வந்து நாங்கள் சிக்கிக்கொள்வோம். சாதாரணமாக சொன்னால் எங்களோட சமூக வலைத்தளம் தான் வந்து ஆரம்பத்திலே எங்களை தகவல்கள் எக்கச்சக்கமாக கொடுக்குது. ஒரு அரசாங்கம் அல்ல வேறு யாருக்குள்ள அதை விட பெரிய பெரிய உலகளாவிய கட்டமைப்புகளை உலக மனிதர்களை உளவு பார்க்கறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே உருவாக்கியிருக்கணும். நீங்கள் எங்கெங்கே இருக்கிறீர்கள், என்னென்ன செய்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து அச்சொட்டாக வந்து அவர்கள் பிடித்துக் கொள்வார்கள். உதாரணமாக நீங்கள் ஃபேஸ்புக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃபேஸ்புக் ஆரம்பத்தை தொடங்கப்பட்ட காலத்தில் ஃபேஸ்புக்கில் வந்து அதுன்ற ரூல்ஸில் வந்து போடப்பட்டிருக்கும், உங்களோட சொந்த ஃபோட்டோவை பயன்படுத்தாதீர்கள், உங்களோட சொந்த பேரோ உங்கள் விலாசம் எதையும் பயன்படுத்தாதீர்கள். இது ஒரு சாதாரண விஷயம். அதாவது என்ன, இது ஒரு சாதாரண ஆப், நீங்கள் மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் நீங்கள் இப்போ ஃபேஸ்புக்கை பாருங்க, எப்படி சொல்றாங்க, இல்லை சொந்த பேரை போடுங்கோ, சொந்த ஃபோட்டோவை போடுங்கோ, எல்லாமே சொந்த விலாசத்திலிருந்து டெக்ஸ்ட் வரைக்கும் கேட்கிறார்களே. ஏன்டா உங்களோட மொத்த தகவலும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆரம்பத்தில் அப்படி சொல்லி தான் நீங்கள் போயிருப்பீங்களா? போயிருக்க மாட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் போய் அது பெருசாயிட்டுது, நீங்கள் வந்து சின்னதாயிட்டீங்க. அதுக்கு விளங்குது. ஆக்கள் சேர சேர அது பெருசாயிட்டு நீங்கள் அந்த உங்களோட அந்த அதை கொடுத்தோன்னே அப்போ அதை வச்சு கொண்டு என்ன சொன்னால் தங்கள் தனிப்பட்ட ரீதியில உங்களோட தரவுகள் எடுத்து விற்று தான் அவர்கள் வந்து மிகப்பெரிய பணக்காரர்கள். யோசிப்பாங்க, ஃபேஸ்புக் ஒன்று சாதாரண நாங்கள்லாம் ஃப்ரீயாக போயிட்டு கழிச்சு கொண்டிருக்கோம், ஷேர் பண்ணி கொண்டிருக்கோம்னு நாங்கள் நினைப்போம். ஆனால் உண்மையில என்ன, அவன் உலகத்தில் 5வது பணக்காரன். அப்போ எதை வச்சு பணக்காரன்? அந்த ஆப்பை வச்சு பணக்காரன் நினைக்கிறீங்களா? இல்லை, உங்களுடைய தரவுகள் தான் வந்து மிக லாபமான விடயம். அதை வச்சு அவர் பணக்காரராக இருக்கார். அதை அவர் எங்கே எல்லாம் கொடுத்தாரோ என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றெல்லாம் வந்து உங்களுக்கும் தெரியாது, அவருக்கே சில நேரம் மிச்சம் தெரியாமல் இருக்கலாம். சரி, இப்படி இருக்கேக்க இதை வச்சுக்கொண்டு எங்களுக்கு இடையில நிற்கிறார்கள், இவைக்கும் எங்களுக்கு இடையில நிற்கிற சாதாரண எங்களுக்குள்ளேயே இருக்கிற சில புத்திசாலிகள் இருப்பார்கள். அவர்கள் எப்படி காசு உழைக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்ப்பார்கள். அந்த மாதிரி தான் வந்து இந்த சம்பவத்துக்குரிய அடிப்படை வந்து அப்படித்தான் இருக்கும். அப்ப நாங்களே ஒரு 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 நபர், சுவிஸ் நபர் சாதாரணமாக காய்ச்சி கொண்டிருக்கிறார், இல்லை அவருடைய ஃபேஸ்புக் தளத்தில் அவர்கிட்ட வீட்டு ஃபோட்டோ, கார் ஃபோட்டோ, நான் இப்படிலாம் செய்கிறேன் அப்படி செய்கிறேன் எல்லாம் போடுறார், தன்னை பற்றி எல்லா தகவல் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்க அது வந்து அவைக்கு வந்து ஈஸியாக, இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ஈஸியாக ஏமாத்துறவங்களுக்கு ஈஸியாக போயிடும் அவரை பற்றி அறிகிறது. அப்போ அவரை பற்றி அறியக்க அவர்கள் வந்து அவருக்குரிய திட்டத்தை வகுத்துக் கொள்வார்கள். எப்படி வந்து இவரை வந்து நாங்கள் வந்து போயிட்டு தொடர்பு கொள்ள போகிறோம், எப்படி கதைச்சா இவர் எப்படி மயங்குவார், எப்படி இவர்கிட்ட இருந்து அந்த காசை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகுதான் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இந்த சம்பவத்துக்குரிய பிளானை பண்ணி இறங்கி அதுக்குரிய மாதிரி செய்வார்கள். இதுக்கு பின்னுக்கு ஒரு ஆளும் இருக்கலாம், இல்லை 10 பேரும் இருக்கலாம். இல்லை என்ன சொன்னா இதை ஒரு என்ன சொல்ல, ஒரு தனிப்பட்ட ஆள் கூட அதை வந்து பிளான் பண்ணி செஞ்சு கொண்டும் போகலாம். இல்லை என்ன முதல் பிளான் பண்ணி இறங்காமல் சாதாரணமாக கதைக்க தொடங்கி, அதாவது கதையை கொடுத்து கதைக்க தொடங்கின பிறகும் இவன் கதைகள் பில்டப் கதைகளை கேட்டும் அவைக்கு வந்து பணத்தை பறிக்கணும் அப்படின்ற ஆசை வந்தும் இருக்கலாம். இப்படி பல தரப்பட்ட கோணத்துல நாங்கள் வந்து அதை பார்த்துக்கொள்ளலாம். ஆனாலும் என்ன, இந்த அடிப்படை விஷயம் என்னன்னா, எங்களெங்கள்ல இருக்கிற பலவீனங்களை பயன்படுத்தித்தான் அங்க வந்து அந்த காசு அந்த மோசடிகள் வந்து இடம்பெறுகிறது அப்படின்றத முதல் விஷயம். அதோட என்ன, இப்படி பலருக்கு வந்து இடம்பெற்று கொண்டாண்டிருக்கு. அதாவது குறிப்பாக புலம் தமிழர்களை பொறுத்த வரைக்குமே. இதுல வந்து இது வந்து ஏன் நாங்கள் எங்களால் வந்து முழுமையாக கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி சொன்னால், இங்க முழுமையாக வந்து எல்லாருக்குமே நடக்கிறதுமே தெரிய போறதில்லை. அதாவது என்ன, இப்ப பிரான்ஸோ சுவிஸ் எடுத்தா மாசம் 20 பேர் தான் பாதிக்கப்படுறதா கூட 20ல 1 2 தான் வெளியில வரப்போகுது. மிச்சம் அப்படி அமைதியா போயிடும், தங்கட வெளியே பார்த்துட்டு போயிடுவார்கள். அவையெல்லாம் எப்படி பாதிக்கப்பட்டிருமன்றதை வெளியில சொன்னாலே என்ன நடக்கும்னு சொன்னா அடுத்தவர்கள் வந்து அதை தப்பிக்கொள்வார்கள். அல்லது அதுக்குரிய மாதிரி ஏதாவது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகளை செய்து கொள்ளலாம். ஆனால் அவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் அது சில எப்படி இருக்கலாம், தங்களை அவமானம் அல்ல, அவமானம் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம் வெளியில சொன்னால். இல்லைன்னு சொன்னா என்ன, நமக்கு முடிஞ்சது, இனி நமக்கு என்ன திருப்பி வர போறையில மற்ற அவையின் பிரச்சனை, அவை ஏமாறுறதா இல்லைன்னா அவையின் பிரச்சனை அப்படின்ற மாதிரி போகலாம். ஆனா இவைக்கு தெரியல, நாங்கள் இப்படி தான் தனித்தனியாக யோசிச்சு தான் வந்து இந்த மாதிரி ஈஸியாக வந்து பலியாகி கொண்டிருக்கிறோம் அப்படின்றது அவைக்கு தெரியல. யோசிச்சு பாருங்கள், இப்ப அவர் அப்படி நான் ஒரு ஏமாந்துரோல் அப்படி நிற்கலாம். ஆனால் அதுக்கு முன்னும் ஏமாந்துரோல் அப்படி நிற்காம இருந்தால், நிற்காம சொல்லியிருந்தால் இவர் தப்பி இருப்பார். ஏன்னா அவர் சொல்லி தான் நாங்கள் வீடியோ, நாங்களும் வேறு ஒரு ஆள் வீடியோ போட்டிருக்கோம், அதை இவர் பார்த்திருந்தாருன்னு சொன்னா பொறுமையாக முழுமையாக அந்த வீடியோ பார்த்திருந்தேன். இது என்ன வந்து அலட்ரான்னு ஒரு இடையில தட்டிட்டு போயிருந்தா அதை மாட்டுப்பட்டிருக்கிறது வாய்ப்பு இருக்கு. முழுமையாக கேட்டு அதை விளங்கியிருந்தா என்ன நடக்கும், போயிருக்கலாம். அப்ப எங்க நாட்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லிச்சுன்னா, முதல் விஷயம் பொறுமை இல்லை, சொந்தமா அறிவு இல்லை. இப்ப ஒரு சொந்தமா அறிவு இல்லாதவனும் தப்புவான், எப்ப தெரியுமா, அவன் ஒற்றுமையா இருந்தாலும் தப்பிடுவான். ஆனால் நாங்கள் பிரிஞ்சு தனித்தனியாக இருக்கிறோம், என்ன எல்லாம் தனித்தனி, ஒருத்தன் ஒருத்தன் சேர மாட்டோம். அப்போ எங்களுக்கு சொந்த அறிவு பயங்கரமாக முக்கியமாக இருக்கணும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை சொன்னால், சொந்த அறிவு தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கணும். இல்லையெண்டா இந்த மாதிரி தான் வந்து சிக்கும். உலகத்தில் அது தமிழாக்களை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே வந்து பெரிய புடுங்கியல், நான் உட்பட பெரிய புடுங்கியல் மாதிரி தான் நினச்சிக்கொள்வோம். எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் மட்டும் சொல்லி. ஆனால் என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய புடுங்கியல் எங்களை புத்திசாலி எங்களை நாங்கள் நினச்சி கொண்டு இருக்கிறோமோ அவ்வளோ அதுக்கு மேலே ஒருத்தன் இருப்பான், அதுக்கு மேலே ஒரு படி இருக்கும். அங்கே இருக்கிறவனுக்கு அது எங்களை ஏமாத்துறது சிம்பிளாக இருக்கும். இப்படி நெக்கிறவ என்ன சொன்னால், இந்த நெப்பில் நாங்கள் தனியாக போயிடும் இல்லை, அப்போ அதுக்கு பிறகு எங்களை காப்பாற்றுறதுக்கு ஆள் இருக்காது. அங்கே தான் வந்து பிரச்சனை வரும். அதே நாங்கள் சாதாரண முட்டாள்ன்றோ இல்லை சாதாரண எங்களுக்கு மற்றவர்கள் மாதிரி சாதாரண அறிவு தான் இருக்குன்னு நினச்சிக்கொண்டு எல்லா இடமும் சேர்ந்திருந்தா அந்த மற்றவர்களால் வந்து நாங்கள் அந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து காப்பாற்றப்படுவோம். விளங்குது. ஆனால் நாங்கள் தனியாக போவோம், எங்களுக்கு எல்லாம் தனியாக தெரியுமென்று வலிக்கிட்டே தான் இந்த பிரச்சனை வருது. ஆனால் என்ன, அடியும் வந்து உள்காயங்கள் தான். ஏனென்றால் வெளியிலேன்னு சொல்லல, அதில் உள்ளுக்கு இருந்து தான் அது வண்டி வரும். அது இன்னும் பெரிய நரக வேதனையாக இருக்கும் சம்பந்தப்பட்ட அந்த ஏமாற்றப்பட்ட நபர்களுக்கு. இதில் முதல் விடயம் என்ன, நீங்கள் கவனமாக இருங்கள். உங்களோட தகவல்களை எந்த சமூக வலைத்தளத்திலும் தேவையில்லாமல் போடாதீர்கள். அதை விட என்ன, இந்த பொம்பளைகள் வந்து கதைக்கிறத பார்த்து எல்லாம் வந்து மயங்கி கொள்ளாதீர்கள். இப்போ எங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி ஒன்று வருது என்னன்னு சொல்லி சொன்னால், இதே அங்கிள்கிட்ட, இதே சுவிஸ் தமிழ் இப்படி ஏமாறுற அங்கிள்கிட்ட போயிட்டு ஒரு ஆண் நபர் கதைச்சு இல்லை ஒரு கஷ்டம் இல்லை ஒரு தொழில் செய்ய போகிறோம், ஊரில் ஒன்று செய்ய போகிறோம்னு சொல்லி உதவி கேட்டிருந்தா இவர் அந்த 5000 ஃப்ராங்கை வந்து கொடுத்துருப்பாருன்னு கேட்டால் ஒரு நாளும் இருக்காது.
அவையல் போய் கதைக்க அக்கா மேர் போய் கதைக்க தான் இது கிளுகிளுப்பா இருக்குது. அதோட என்ன அவரே ஒரு மயக்க நிலையில வந்து இந்த மாதிரியான முடிவுகள் எடுத்திருப்பாருன்னு நாங்க நம்புறோம். அதுதான் இன்னும் மிக கவனமா இருக்கணும் நீங்கள். சரி, இப்படி ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், எப்படியோ இப்படிப்பட்ட ஒரு ஆள் பட்ட ஆட்கள் கிட்ட வந்து அந்த காசை ஏதோ ஒரு வகையில யாரோ ஒரு ஆள் சுருட்ட தான் போகுது. அப்ப நான் அவங்க சுருட்டினா அது என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். அதுவும் உண்மையில ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஏன்னு சொன்னா, நான் தான் ஆரம்பத்தில சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னா, நாங்கள் எங்கெல்லாம் வந்து அந்த ஹோட்டலில் சரி பண்ணிக்கிறோம் இல்லைன்னு சொன்னா அது எங்கேயோ ஒருத்தர் ஒழுவத்தான் போகுது. அப்ப நான் ஒழுகி நடத்த குறை சொல்லி பெரிய யோசனமே இல்லை. இப்படி நடந்து கொண்டிருக்கு. அதுவும் சுவிஸ் ஏனோ என்ன அது என்னன்னு தெரியல. சுவிஸ் தமிழர்களை இலக்கு வச்சு தான் வந்து தொடர்ச்சியாகவே வந்து இதுகள் எல்லாமே எக்கச்சக்கமான துவாரகான பிரச்சனை இருக்குன்னு சரி, அதுக்கு பிறகு அதுக்கு முன்னுக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து இருக்குது. ஆனால் காசு கொஞ்சம் கூட புழங்குவதோ தெரியல ஒரு விஷயம். இல்லைன்னா ஈஸியாக ஏமாற்றக்கூடிய மாதிரி இவர்கள் இருக்கிறார்களா அப்படின்றது தெரியல. காசு இருக்குன்ற ஒன்று ஓகே, அது சாதாரண மற்ற நாடுகள் ஐரோப்பிய நாடுகளோட சுவிஸ் தமிழோட காசு இருக்குன்றது உண்மைதான். ஆனால் என்ன ரெண்டாவது பக்கம் பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொன்னா, காசு உங்கள்ட்ட மற்றவங்களோட கூட காசு இருக்கண்டா அந்த காசை காப்பாத்துற புத்திசாலித்தனம் உங்கள்ட்ட இருக்கும். இல்லைன்னா அது பிரியோசனம் இல்லாமல் போயிடும். மற்றது காசுன்றது ஒரு பெரிய அருவாள் மாதிரி தான் வெட்டிடும். நீங்க அதை கவனமாக கைக்கு வேலை இல்லை உங்களை நீங்களே வெட்டி கொள்றதுக்கே வாய்ப்பு இருக்கு. உண்மை சொன்னா இதெல்லாம் உண்மை அப்படிதான் நடக்குதுன்னு சொன்னா, அந்த 5000 பிராங்க விட்ட இல்லாத ஒரு ஆள் சொன்னா ஏமாத்தி இருக்க மாட்டான், அவன் சந்தோஷமா இருந்திருப்பான். அதே ஒரு 5000 பிராங்க ஏமாற கொடுத்துட்டு அதனால உள்ளுக்கு நாங்கள் வந்து இப்ப வெளியில வந்து திட்டுறது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு நாங்களே உள்ளுக்கு திட்டி கொண்டு இருந்தா அது போறவங்கள வருத்தம் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வாழவும் போறது இல்லை. இவ்வளவு காசை சேர்த்து கஷ்டப்பட்டு இங்க வந்து எல்லாம் செஞ்சு எல்லாம் ஏன் அப்படின்ற மாதிரி கடைசியா எல்லாம் என்னத்துக்கு அப்படின்ற மாதிரி எங்களை நாங்களே கேட்க வேண்டிய ஒரு வழிக்கு ஒரு நிர்பந்தத்துக்கே ஆளாகிறோம். அதை விட கொடுமை உலகத்துல இல்லை. ஆனால் எங்கண்ட தமிழ், அதாவது ஈழத்தமிழர்கள், யாழ்ப்பாண தமிழர்கள், யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிறைய பேர் நாங்கள் பார்த்திருக்கோம். அவை கடைசி காலத்துல அந்த மாதிரி தான் வந்து இது எல்லாம் வாழ்க்கை ஃபுல்லாக நல்லா வாழினம், எல்லாம் நல்லா செய்யணும், நல்லா காசு உழைக்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்துல கடைசி நேரத்துல அதாவது இதே மாதிரி ஒரு விஷயத்த ஃபீல் பண்ற நிறைய பேரை பார்த்துருக்கிறோம். அந்த வகையில இந்த அட்வைஸ் கேட்டா கேளுங்க, இல்லைன்னா தட்டிட்டு போய்க்கோ. நன்றி.